பெருந்துயரம் நிகழ்ந்து விட்டது அருகிலே இருக்கிற நமது சகோதர மக்கள் வாழ்கிற கேரளாவில் வயநாடு கேரளாவே மிக அழகான ஒரு நாடு வயநாடு மிகவும் மிக ஒரு அழகு வாய்ந்த ஒரு நிலப்பரப்பு நம்முடைய கொடைக்கானல் ஊட்டி ஏற்காடு போல ஒரு அழகியல் நிலப்பரப்பு அது கடவுளின் தேசம் என்று கவிஞர் பெருமக்கள் அறிஞர்கள் எல்லோரும் அதை பாராட்டுவார்கள் என் அருமை தம்பி தங்கைகள் என் அருமை உடன் பிறந்தார்கள் இந்தியா நிலப்பரப்பு முழுமைக்கும் நீங்கள் பயணம் செய்து பாருங்கள் விண்ணூர்தியில் கேரளாவுக்குள் பறக்கும் போது விண்ணூர்தியில் இருந்து கீழே குனிந்து பாருங்கள் ஆங்காங்கே வெள்ளையாக சில கட்டிடம் தெரியும் ஆங்காங்கே அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்குங்கள் ஆங்காங்கே பச்சையாக ஏதாவது தெரியும் நம்ம தான் கேடுகட்டு கேவலங்கட்டு இருக்கிறோமான்னு நினைச்சு மற்ற மாநிலங்களுக்கு பறக்கும்போது நம்மளை விட கட்டவன் நிறைய பேர் இருக்காங்க அங்கேயும் பல அவன் பேரம்பேத்திகள் பிறந்து அந்த தேசத்தில் இன்றைக்கு பேரிடர் மலை சரிவு மணல் அரிப்பு ஆனால் அந்த பெரும் துயரத்தை விட என் மனதை பெரிதும் காயப்படுத்தியது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஆட்சியாளர்கள் இயற்கையை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெரும் காதலர்கள் அமைச்சர் பெருமக்கள் சூழியல் ஆர்வலர்கள் எல்லாம் பேசியதை நான் கேட்டேன் ஆடுகளை வெட்டியதுதான் அழித்ததுதான் அதற்கு காரணம் ஒரே நேரத்தில் ஓராயிரம் ஈட்டிய நெஞ்சில் வாய்ந்தது மாதிரி இருந்தது நடா நம்ம பாட்டை முப்பாட்டை மாத்தாப்பையும் போய் காட்ட வெட்டின மாதிரி வெட்டின ஐக்கிய பயிலே பேசிட்டு நடா காடுகளை அழித்தது இவர்கள் தான் அவர்களே இப்போது பேசுகிறார்கள் காட்டை அழித்தது தான் இந்த நிலச்சரிவுக்கு மண் சரிவுக்கு மலைச்சரிவுக்கு காரணம் என்று நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நாம் போதிக்கும்போது அவர்களுக்கு புரியாது பாதிக்கும் புரியும் என்று இப்போது நமக்கு முன்பு சொல்கிறார்கள் காடுகளை அழித்ததுதான் காடுகளின் தேவை என்ன அவசியம் என்ன முன்னூறு அடி இருநூத்தி அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள் காடுகள் தன் நிலத்திற்குள் பரப்பி புகுத்தி மண்ணை இறுக்கமாக பிடித்து கொள்ளும் சரிவை தடுக்கும் அறிவியல் என்றாலும் இயற்கை என்றாலும் உயிரியல் என்றாலும் எப்படி பார்த்தாலும் இதுதான் உண்மை நீ அதை வெட்டுன குட்ட பயிற தேயிலை காஃபியை போட்ட அரிச்சிட்டு போயிடுச்சு ஒரு சங்கிலிதானே என் உடன் பிறந்தவர்களே ஒரு சங்கிலிதானே ஒரு இணைப்பு அது உயிர் சங்கலியா இருக்கட்டும் உணவுச் சங்கலியாக இருக்கட்டும் எல்லாம் ஆறு மாவட்டங்கள் அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே வருது கன்னியாகுமரிக்குள்ள ஒரிசா வரை போ கன்னியாகுமரியில் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்து டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து என்னுடைய மலை நொறுக்கி எடுத்துட்டு போகணும் மூணு கிலோமீட்டருக்கு அங்க மலையை தகர்ப்பதற்கு கல்குவாரிக்கு அங்க பாம் வைக்கும் போது வெடிமருந்தை வைக்கிற போது தொலைதூரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க வீடுகளின் சுவர்கள் வெடிக்கும் போது இங்கே நீ வைக்கிற மலையில் அதிர்வு அங்கே வெடிக்காத இந்த அடிப்படை அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை எல்லோரையும் கொன்றுவிட்டு துறைமுகம் கட்டி பிணத்தை ஏற்று ஏற்றுமதி செய்ய போகிறியாய் என்னத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய் இதற்கு யாரிடத்தில் இடத்தில் பதில் இருக்கிறது யாரிடத்தில் எப்படிப்பட்ட அறிஞர்கள் வாழ்கிற நிலத்திலே நீங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே அவர்கள் ஆட்சியின்களை வாழ்கிறீர்கள்